சின்னதா போடுறதா எஸ்டிமேட் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கதா சொல்றாங்க. செய்யறது செய்யறோம், இவ்வளவு காலதாமதம் ஆயிடுச்சு. எங்களுக்கு ஓவர் பிரிட்ஜா இருந்தாலும் அண்டர் பாஸ் இருந்தாலும் பெருசாவே கொடுத்துருங்க, சின்னதா போட்டோம்னா இதோட நின்று போயிடும்னு கோரிக்கையை வச்சிருக்கோம். இல்லையா எமர்ஜென்சிக்கு செய்யறதுன்னா இங்க ஒண்ணு போட்டீங்கன்னா இன்னொரு சைட்ல ஒண்ணு போடுங்க, உங்களால முடியலன்ற பட்சத்துக்கு. பட் தெளிவுபடுத்துங்க, இதை தான் செய்யணுன்றது சீக்கிரம் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருக்கோம். கடைசியா இதுதான் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினரா எனக்கு கொடுத்த தகவல், எங்க கிட்ட இருக்கிற வரைக்கும். பட் ஆளும் அரசாங்கம் என்ன செய்ய போறாங்க, என்ன நடக்கும்னு தெரியல. எது நடந்தாலும் எலெக்ஷன் நேரத்துல வரும்போது கண்டிப்பா வாக்குறுதிகளும் நிறைய வரும், கொடுத்த வாக்குறுதிக்கு என்னன்ற கேள்வியும் நிறைய வரும். ஸோ அதுக்கான வார்த்தையெல்லாம் கொடுக்க வேண்டியதா இருக்கும், பதில் கொடுக்க வேண்டியதா இருக்கும். பட் இந்த நல்ல நேரத்துல இவங்க இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு வணிகர் சங்கத்தின் சார்பா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பா அவங்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இவங்க மூலியமாச்சு இந்த வாணியம்பாடிக்கு இந்த நியூட்டன் ரயில்வே எல்சி எயிட்டி ஒனுக்கு ஒரு விடிய காலம் பிறக்க வேண்டும்னு கேட்டு அப்படியே கடைசியா ஒரு தீர்மானத்தையும் அடிஷனலா சேர்த்தோம். ஏன்னா அதுவும் ரொம்ப நாள் பிரச்சனையா இருக்கு. ஏன்னா முதல் வரிசையிலேயே நம்ம அட்வொகேட்ஸ் எல்லாம் ரொம்ப நாள் இருந்தாங்க. அதுக்கும் நம்ம அந்த பத்து கோரிக்கையில முதல் கோரிக்கையா இதான் கொடுத்துருக்கோம். யாருன்னே தெரியாத ஒரு பெண்மணி தந்தி நியூஸ் சேனல்ல, டிவி சேனல்ல கொடுத்துருந்தாங்க. யார் வந்தாலும் அது ஒரு குறையா இருக்கு. சட்டமன்ற உறுப்பினர் முதல்வர் பத்து கோரிக்கை திட்டத்துல கொடுத்தா அதை முதல்ல கொடுக்கணும்னு சொன்னாங்க. நானும் அதை முதல்ல தான் கொடுத்தேன். முதல் கோரிக்கை முதல் கோரிக்கையாவே இருக்கு. ரெண்டாவது கோரிக்கையா நம்ம கோர்ட் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் வேணும்னு கேட்டிருந்தோம். அதுக்கான ஆய்வு பணிகளும் ரொம்ப நாளா போய்கிட்டே இருக்கு. என்ன பிரச்சனைன்னு தெரியல, அதுவும் வரல. இது என்ன ஒரு சின்ன சாபக்கேடான்னு தெரியல, வாணியம்பாடிக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இப்போ ஒன்றும் பிரச்சனை, நாங்க கொஞ்சம் தள்ளி இருக்கோம்னு நினைக்கிறேன். இது இவங்க மூலியமா நடக்கணும்னு இந்த நல்ல நேரத்துல அன்போடு கேட்டு எல்லாம் இறைவன் ஆசியோட நடக்கணும்னு நன்றி. வணக்கம்.